Krishnagiri மாவட்டம் நாகரசம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹாக்கி அசோசியேஷன் நடத்தும் தென்னிந்திய அளவிலான ஹாக்கி போட்டி. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் நாகரசம்பட்டி பெரியார் ராமசாமி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹாக்கி அசோசியேஷன் நடத்தும் முதலாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான 2 நாட்கள் சீனியர் ஹாக்கி விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த 20 அணிகள் பங்கேற்றன. இதில் கர்நாடகா, பாண்டிச்சேரி மாநிலங்களின் அணிகளும் krishnagiri, Tiruppur, Salem, Thanjavur, Chennai உள்ளிட்ட 20 மாவட்ட அணிகளும் பங்கேற்று விளையாடிய போட்டிகளை மாவட்ட ஹாக்கி அசோசியேஷன் தலைவர் கோவிந்தராஜ் தொடங்கி வைத்தார். 3 சுற்றுகளாக நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் 8 அணிகள் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளன. நிகழ்ச்சியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அசோசியேஷன் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், காவல் உதவி ஆய்வாளர் ரகுநாதன், சிறப்பு விருந்தினராக காவல் உதவி ஆய்வாளர் சிவசங்கர், இணைச் செயலாளர் சிவபிரகாசம், தேர்வுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் மோனிஷா வரவேற்புரையாற்றினார். இறுதியாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பொருளாளர் மோனிகா நன்றி கூறினார்.
அப்படியே சவுண்ட் விடுங்க.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.